வணக்கம். Nethaji TV நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய அரசியல் ஆடுகளம் நமக்கு சொல்லும் செய்திகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு முதல் செய்தி என்னன்னு பார்க்கலாம். அதாவது டெல்லியில் modi பொங்கல் விழா கொண்டாடுறாரு. அதில் பராசக்தி படக்குழுவினர் பூரா டெல்லியில் போய் கலந்துருக்காங்க. இதை நீங்கள் மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. இதில் கல்பிரட் குற்றவாளி இருக்காங்க, யாருன்னு பார்க்கணும். பராசக்தி படைக்குழுவை டெல்லிக்கு அழைத்தது யார்? பிரதமர் modi பங்கேற்கும் பொங்கல் விழாவிலே அவர்களை கலந்து கொள்ள செய்தது யார்? நியாயமாக admk தான் உங்கள் கூட்டணி. அவங்கள எடப்பாடி, மற்றவங்களை நீங்கள் பொங்கலுக்கு இதுக்கு அழைச்சிருக்கணும். அதிமுகவோட சேர்ந்த மற்றவங்க பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக சேர போகிறாங்க, மற்றவங்க எல்லாம் சேர்றாங்க, சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் ஓபிஎஸ் சேர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க, இப்போ இவர் சேர்றாரு, டிடிவி. இவங்களை யாரையாச்சும் கூப்பிட்டாங்களா? பொங்கல் விழா பிரதமர் நடத்தும் பொங்கல் விழா போனது யாருன்னா எதிர்கட்சியால் போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போனது யார்? இதில் தான் விஜயோட ஜனநாயகன் படத்துக்கு கெடுதல் பண்ணுற குற்றவாளியும் இருக்காங்கங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த குற்றவாளி ஏற்கனவே நான் சொன்னேன், எல் முருகன் தான் திமுகவுக்கு ஆதரவாக இந்த விஷயத்தை செஞ்சு விஜய்க்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் bjp க்கு மிகப்பெரிய கெட்ட பேரை உருவாக்கிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் காரணம் அந்த ஜனநாயகன் படம் கெடுதலுக்கு எல் முருகன் தான் முதைய சொன்னேன். இப்போ திமுக இதில் பிரதமர் இப்போ பிரதமர் பொங்கல் விழா டெல்லியில் நடத்துகிறார். போன தடவை வரும்போது அதே விழாவில் இங்கிருக்கும் ஒரு பழைய பிரபலமாக இருந்த தமிழ் நடிகையை அந்த விழாவில் கலந்துக்க வச்சாங்க. யார் கலந்துக்க வச்சாங்க? அவருக்கும் அந்த இவருக்கும் bjp உங்களுக்கு இருந்த தொடர்பு என்ன? பல கதைகள் இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை. அதனால் பாஜகவை சேர்ந்த அந்த பெரும்புள்ளி தான் அப்பவும் அந்த நடிகையை கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் பார்க்க வச்சாங்க. அதே நடிகையை துணை ஜனாதிபதியையும் பார்க்க வச்சாங்க, அதே பெரும்புள்ளி. சரி, அது உங்கள் தனிப்பட்ட விஷயம். ஆனால் இது தனிப்பட்ட விஷயம் இல்லையே.
பராசக்தி குழு dmk காரங்களாச்சே, dmk யோட குழுவாச்சே, அந்த திமுகவுக்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட படம் தானே அது. கருணாநிதியை உயர்வாக காட்டி எடுக்கப்பட்ட படம் தானே அது. உதயநிதி டிஸ்ட்ரிபியூஷன் ரெஜிடென்ட் எடுக்கிற படம் தானே அது. அதுக்கு நீங்கள் ஆதரவாக அந்த படக்குழுவை அதுக்கு கூட்டிகிட்டு போகலாமா? உங்கள் கூட்டணி கட்சியெல்லாம் விட்டுட்டு? அப்போ பாஜக எந்த பாதையை நோக்கி செல்கிறது? பாஜக தமிழ்நாட்டில் காலூன்றாமல் இருப்பதற்கு காரணமே பாஜகவின் தமிழ்நாடு தலைவர்கள் அத்தனை பேரும் சுயநலவாதிகள். ஒவ்வொருத்தரும் ஒரு அஜெண்டா வச்சுருப்பாங்க, திமுகவோட கள்ள தொடர்பு வச்சுருப்பாங்க. ஆரம்பத்திலிருந்து அதை நான் சொல்கிறேன். தமிழிசையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திமுகவோட நெருங்கிய தொடர்பு வைத்தவர். அவங்க இவங்களெல்லாம் கண்டா, துரைமுருகனை கண்டா பயப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, துரைமுருகனை சின்ன குழந்தையிலேருந்து பார்க்குறேன்லாம் கதை சொல்லுவார். உடனே அப்படியே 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 தலையாட்டிட்டு இது பண்ணுவாங்க. ஸ்டாலினை வீட்டில் போய் பார்த்தாங்க. ஏற்கனவே சொன்னேன், கவர்னராக இருக்கும்போது திமுகவுடைய அத்தனை பெரும்புள்ளிகளுடனும் கனிமொழிட்டையும் ரகசிய தொடர்பு வைத்து கொண்டிருந்தார் தமிழிசை சவுந்தரராஜன். பாஜக தலைவராக இருக்கும்போது திமுகவை சேர்ந்த அத்தனை புள்ளிகளிடம் நெருக்கமாக இருந்தார் அவர் தமிழிசை. அப்போ தான் உருப்படாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் annamalai கூட்டிகிட்டு வந்தாங்க. Annamalai dmk ஃபைல்ஸு dmk ஃபைல்ஸுன்னு எவ்வளோ சொன்னார். அதுக்கப்புறம் dmk பற்றி வாயை திறந்தாரா? இல்லை ஈடிட்ட சொல்லி annamalai கொடுத்த dmk ஃபைல்ஸில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் இடி இவருக்கு கொடுத்ததை சொல்லுங்கன்னு அவங்க தான் சொன்னாங்க. முக்கியமான விஷயங்கள் அதில் நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்லாம் இடி தான் கொடுத்தாங்க ஆதாரத்தோட. அந்த மெட்ரோவுக்கு உங்கள் மெட்ரோ ரயிலுக்கு 200 கோடி திமுகவுக்கு வந்து கட்சிக்கு டொனேஷன் வாங்கினதுன்னு சொன்னதெல்லாம் இடி தான் கொடுத்தாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவங்கள காப்பாற்றினது யார்? dmk ஃபைல்ஸுன்னு சொல்லி ஏவா வேலு நேருட்டெல்லாம் இருந்து இவருக்கு மறைமுக தொடர்பு இருந்து அவங்ககிட்ட இருந்து நிறைய பணம் வந்ததுங்கிறதுக்கான ஆதாரமெல்லாம் அப்போ வந்ததே. அப்போ இவர் இப்போ அதில் பணம் முதலீடு செஞ்ச பல விஷயங்கள் வரும்போது annamalai யும் இந்த தப்பை பண்ணியிருக்காரு தானே அர்த்தம். அதனால தானே annamalai க்கு பேர் கெட்டு போச்சு. எப்போவுமே மனசாட்சியுடன் நடக்கணும். அரசியல்வாதிகள் நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியலுக்கு வந்தீங்கன்னா பொதுமக்களுக்கு உங்களை தியாகம் பண்ணக்கூடியவனாக இருக்கணும். சம்பாதிக்கிறதுக்காக அரசியலுக்கு வராதிங்க. திமுக காரன் சம்பாதிக்கிறதுக்கு வந்து தான் அவன் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வருது. அப்போ நீங்கள்லாம் அரசியல் தொழிலாக்கிட்டீங்கல்ல, குறிப்பாக பாஜக தலைவர்கள் இந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்தால் என்ன அர்த்தம்? சரி, இங்கே தமிழ்நாடு தலைவர்கள் நெருக்கமாக இருக்காங்கன்னா பாஜக மத்தியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் நெருக்கமாக இருந்தாங்க. முன்ன துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு கருணாநிதி சிலை வந்து திறந்து வச்சார் இங்கே அண்ணா அறிவாலயத்தில். என்ன அர்த்தம்? அப்போ ஜேட்லின்னு ஒரு சட்ட அமைச்சர் இருந்தார், bjp சன் எஃப்எம் அவங்களுக்கு லைசன்ஸ் முடிஞ்சு போச்சு. அந்த ஜேட்லியை வச்சு தயாநிதி மாறன் அந்த சன் எஃப்எம்முக்கு லைசன்ஸ் வாங்கினார். அப்போ ஜேட்லி வந்து திமுக தலைவர்களுக்கும் திமுக குடும்பத்திற்கும் நிறைய நல்ல விஷயத்தை செஞ்சார், உதவிகளை செய்தார். ராஜ்நாத் சிங்கை அவங்க நாணயத்தை வெளியிட வச்சார். ராஜ்நாத் சிங்கை போய் பிடிச்சாங்க.
அங்கே மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இவங்க கையில் போட்டாங்க. நான் பல தடவை அப்போவே சொன்னேன், கனிமொழி தூத்துக்குடியில் தன்னை எதிர்த்து பலமான ஆளை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி பாஜக கேண்டிடேட்டையே நிறுத்தாமல் தமாக இவங்களுக்கு போய் அந்த இடத்த கொடுத்தாங்க. கனிமொழிக்கு எதிராக ஒரு பலமான ஆளை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு அமித்ஷாவை கனிமொழிக்கு உதவி செய்தார். இங்கே ஜி ஸ்கொயரில் ரைடு அடிக்குதுன்னா இங்கேருந்து போகிறாரு ஸ்டாலின், ஏர்போர்ட்டில் போய் பார்க்குறாரு. நிர்மலா சீதாராமன் மிக நேர்மையானவங்க, ஆனால் அவர்களிடம் இருக்கிறது இவங்க யார் உதவின்னு போய் கேட்டாலும் செய்வாங்க. இவர்களுக்கு பாம்புக்கு பால் வார்க்க கூடாதுங்கிறத வந்து யாரும் புரிஞ்சுக்கல. அன்னைக்கு ஜி ஸ்கொயர் நின்னது அதுதான். அன்னைக்கு கே நேரு மேலே இது வந்தவுடனே பையன் போய் நேரம் அங்கே தானே பார்க்குறேங்க. அப்போ bjp சேர்ந்த அத்தனை பேரும் திமுகவுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல உதவிகளை செய்து அவங்கள காப்பாற்றுறீங்க இல்லை. இன்றைக்கி எல்முருகன் செஞ்சது என்ன விஷயம்? பராசக்தி குழுவை கூப்பிடலாமா? எவ்வளவு பேசினவங்க அவங்களுக்கு. அப்போ விஜய்க்கு வந்து அந்த ஜனநாயகன் படத்தை வந்து சென்சார்கிட்ட நிறுத்த சொன்னது எல்முருகன் தானே. அவர் தானே அந்த துறைக்கு துணை அமைச்சர். அப்போ நிறுத்த சொல்லி அந்த ஸ்டேயை வந்து வாங்க சொல்லி ஒரு படத்தையே குட்டிச்சவராக்கிட்டு இருக்கேன்னா இவருக்கு நல்லா தெரியும் உதயநிதிக்கு யார் யார் வீக்காக இருக்காங்களோ அவங்களை எப்படி பிடிக்கணுங்கிறதுன்னு தெரியும். முருகனை வந்து பிடிங்கன்னு சொல்லி பராசக்தி குழுவுக்கு அத்தனை விஷயத்தையும் நடத்தியவர் இவர் தான், உதயநிதி தான். அவர் தான் ஆளுங்களை பிடித்து இதெல்லாம் பண்ணி விஜய் படத்துக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருப்பதற்கு முக்கிய காரணமே அவர் தான். அன்றைக்கி வெளியில் வந்துருச்சு. பராசக்தி படக்குழு எதுக்கு அங்கே போய் கலந்துக்கிறாங்க? உங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களெல்லாம் நீங்கள் உள்ளே கூட்டிகிட்டு போகணும். வீக் பாயிண்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பார் உதயநிதி. அதன் மூலமாக பண்ணப்பட்டது தான் இந்த சதி, விஜய்க்கு செய்யப்பட்ட சதி. அந்த சதிக்கு காரணமாக பின்புலத்தில் இருந்தவர் யார் அப்படிங்கிறது இப்போ வெளியில் வந்துருச்சு. ஸோ விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை, கேட்பதும் கேட்காததும் உங்கள் இஷ்டம். modi வந்து பிரதமர் இந்த நாட்டுக்கு. அவர்கிட்ட போய் இந்த இப்படி ஒரு தப்பு நடக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உடனடியாக அதை வந்து செய்வார், உடனடியாக செய்வார். சிவசேனா உங்களுக்கு எதிர்கட்சி மகாராஷ்டிராவில். அந்த சிவசேனாவை சேர்ந்தவர் உத்தவ் தாக்கரே முதன் மந்திரியாக இருந்தார். அப்போ அவர் வந்து இடையிலேயே ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. bjp எதிரி உத்தவ் தாக்கரேக்கு. நேர modi ட்ட போய் உதவியை கேட்டார். உடனே அந்த உதவியை செய்து கொடுத்தார் modi. அவர் கட்சி சார்பற்று சில உதவிகளை செய்வார். அதனால் விஜய் வந்து அடுத்த முறை நீங்கள் டெல்லிக்கு போகும்போது பிரதமரிடம் அப்பாயின்மெண்ட்டு கேளுங்க.
அப்பாயின்மெண்ட்டு கேட்டு நேராக பிரதமர்கிட்ட போன உடனே பிரதமர்கிட்ட சொல்லுங்கள், இந்தந்த மாதிரி எனக்கு எதிராக சதித்திட்டம் நடக்குது, இதுக்கு பாஜகவை சேர்ந்த தலைவர்களே என்னென்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை modi க்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். உடனடியாக இந்த சென்சார் பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். இந்த பிரச்சனைகள்லாம் modi க்கு கொண்டு போய் சேர்ப்பதில்லை யாரும். சேர்த்தது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கும் பாஜகவில் இருக்கும் கருப்பு ஆடுகளை modi நீக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் போய் சொல்லணும். இந்த மாதிரி கருப்பு ஆடுகள் உள்ளே இருந்துக்கிட்டு இருந்தால் வருங்காலத்தில் பல விஷயங்கள் விஜய்க்கு எதிராக கொண்டு வருவார்கள். அதனால் பராசக்தி குழு பிரதமர் modi யை போய் சந்தித்ததில் மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்குது. அரசியல் சூழ்ச்சி ஒன்றும் இல்லை. சூழ்ச்சினா எப்படின்னா எதிராக கவுக்கணும்னு. இது எப்படின்னா வீக் பாயிண்ட். அவர் இப்போ வீக், அதை இப்போ பயன்படுத்திக்கிட்டு உங்கள் காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க விஜய்க்கு எதிராக. பார்த்தீங்கல்ல, உதயநிதி எப்போவுமே சொல்லுவார், தப்பு செஞ்சால் தெரியாமல் செய்யணும். இந்த தப்பை பூரா பண்ணுறது அவர் தான், உள்ளே இருந்த சூழ்ச்சி எப்படி வெளியில் தெரியாமல் செய்கிறார். அதைத்தான் நமது அரசியல் ஆடுகளத்தில் நம்ம மக்கள் வந்து புரிஞ்சுக்கங்க. இது முழுக்க இவர் செய்த சதி. வீக் பாயிண்ட் இருந்தவர் எல்முருகன். அதனால தான் இன்றைக்கி பராசக்தி கொடுத்த குழு பூரா உள்ளே போயிருக்கு. உள்ளே போயிருக்கு. பராசக்தி குழுவை வச்சு எல்முருகனை எப்படி பிடிச்சாங்கங்கிற கதையெல்லாம் நான் சொல்ல விரும்பவில்லை. இப்படி வந்து இருந்தால் bjp எப்படி உருப்படும்? அதனால் bjp உருப்படணும்னா உங்கள் கட்சிக்கு விசுவாசமாக இருங்க. இந்த பக்கம் உங்கள் கட்சிக்கு விசுவாசம் தான் திமுககாரங்க என்ன செஞ்சாலும் இங்கே போய் செய்கிறது, கருணாநிதி சமாதியை போய் தொட்டு கும்பிட்றது, இந்த பக்கம் வந்து விட்டு திமுகவை எதிராக பேசுவது, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். annamalai யெல்லாம் நான் விமர்சனத்துக்கு செஞ்சதுக்கு காரணமே கருணாநிதி சமாதியை போய் தொட்டு கும்பிட்டார்ல, அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன் இவர் தகுதியற்றவர். எனக்கு பல விஷயங்கள் தெரியும். அதுக்கு முன்னாடி ஏவா வேலு, நேரு இவங்களுக்கு நடந்த டீலிங்கெல்லாம் நான் ஆதாரம் இல்லாமல் பேசவில்லை. பல விஷயங்கள் தெரியும். அப்போ நான் லைட்டாக பேசுவேன். அதிலிருந்து தான் நாங்கள் வந்து உங்களுக்கு எதிராக பேசணும். bjp இப்படி இருந்தால் தமிழ்நாட்டில் எப்படி உருப்படும்? உங்கள் எதிரி கட்சிகளுக்கே நீங்கள் இவ்வளவு துணை போனால் எப்படி உருப்படும் அப்படிங்கிறத இது வந்து எங்களுடைய கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். மத்தியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் modi, அமித்ஷா அவர்களெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி இது வந்து திமுகவுக்கு துணை போகிறார்கள், எப்படி பதவியை தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு மத்திய பாஜக தலைவர்கள் இங்கிருக்கும் தலைவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, பராசக்தி படத்தை அதனுடைய டைரக்டர் சொல்லியிருக்கார், விஜய் ரசிகர்கள் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, தயாரிப்பாளர், துணை தயாரிப்பாளரும் அழுது இருக்கிறார், புலம்பி இருக்கிறார். ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க? விஜய் ரசிகர்களே, நீங்கள் இப்படி வந்து படத்தை பார்த்துட்டு எதிர்மறையான விஷயங்களை வந்து சொன்னீங்கன்னா எங்கள் படம் ஓடாத, இது நியாயமா, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பராசக்தி ஏதோ மிகப்பெரிய நல்ல படம் மாதிரியும் விஜய் ரசிகர்கள் மோசமான விமர்சனங்களை சொல்லி அதை ஓட விடாமல் தடுத்ததாகவும் புலம்புகிறார் அந்த படத்தின் டைரக்டர். டைரக்டர் மிகச்சிறந்த டைரக்டர், நல்ல திறமையானவர். அவருக்காகட்ட போய் ஒன்றுக்குமே உருப்படி இல்லாத கதையை கொடுத்தா எவ்வளோ பெரிய திறமையான டைரக்டராக இருந்தாலும் தோல்வியில் தானே முடியும். அது டைரக்டர் சொல்லி குத்தம் இல்லையே. துணை தயாரிப்பாளர்களுக்கு கேட்குறேன், இந்த கதையை நீங்கள் எடுத்ததே தப்பு இல்லை. ஒரு இந்தி போராட்டம், இந்தி போராட்டம் அப்போ நடந்ததெல்லாம் டைரக்டருக்கு தெரியாது, நீங்கள் பிறந்திருக்கவே மாட்டீங்க. தயாரிப்பாளருக்கும் தெரியாது, நீங்களும் பிறந்திருக்க மாட்டீங்க, நாங்கள்லாம் கூட பிறக்கலை. ஆனால் நாங்கள் பின்னால் அந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது முழுக்க முழுக்க திமுக காங்கிரஸுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்து இந்திக்கு எதிராக ஒரு துவம்சத்தை வந்து தமிழ்நாட்டில் பரப்பி வருங்கால இளைஞர்களின் வாழ்க்கையை கெடுத்தாலும் பரவாயில்லை, தாங்கள் பதவிக்கு வர வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நடத்தப்பட்ட போராட்டம். அதை பற்றி ஒரு படம் தேவையா? இப்போ ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்தது 100 நாளைக்கு மேலே. ஸ்டெர்லைட் போராட்டத்தை நீங்கள் படமாக எடுக்கலாம், ஏன்னா அது மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. தூத்துக்குடியில் வாழும் மக்கள் தாங்கள் பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிறதுக்காக அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. மக்கள் போராட்டத்தை பற்றி படம் எடுக்கிறதுக்கு யாருக்கும் துப்பு இருக்காங்க? இது வந்து உங்களுக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம், அது மக்களாக நடத்திய போராட்டம், எந்த அரசியல்வாதியும் உள்ள விடலை. அந்த மாதிரி மக்களுக்காக நடத்தப்பட்ட போராட்டத்தை எடுக்கிறதுக்கு தமிழ் சினிமாவில் யாருக்கும் துப்பு இல்லை. ஒரு மோசமான ஒன்றுக்கு லாயக்கு இல்லாத இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு வச்சுக்கிட்டு 4 டான்ஸு பாட்டுன்னு வச்சுட்டு ஊரை ஏமாற்றணும்னா எப்படி? அப்போ கேட்டால் விஜய் ரசிகர்கள் தான் கெடுத்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருக்காரு, பராசக்தி படத்தை பார்க்க மாட்டேன், பார்த்தா எனக்கு சாரிடான் மாத்திரை வேணுங்கிறார். சாரிடான் மாத்திரைன்னா தலைவலி மாத்திரை, சாரிடான் மாத்திரையை நான் போடணுங்கிறாரு. அந்த வீடியோவை கேளுங்க, அவர் சொன்னதை.
ஒரு சாரிடான் மாத்திரை மிச்சம், அவ்வளவுதான்.
அப்போ பராசக்தி ஓடாததுக்கு காரணம் விஜய் ரசிகர்கள் கொடுத்த எதிர்மறை விமர்சனமா? எந்த ஒரு நல்ல படத்தையும் எந்த ஒரு எதிர்மறை விமர்சனம் கெடுக்க முடியாது. படம் மோசம்தான் அதுதான், அந்த படம் தானாக தோல்வி அடைந்து விடும், யார் நீங்கள் எதை சொன்னாலும் சரி. அதே மாதிரி நல்ல படத்தை யார் நினைத்தாலும் விமர்சனங்களால் தோல்வி அடைய வைக்க முடியாது என்பதை பராசக்தி குழு புரிஞ்சுக்கங்க. அதனால் பல பேருக்கு தெரியாது பராசக்தி படத்தை, அந்த படத்தை எப்படி எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்னா, கருணாநிதி வசனம் எழுதினார் அப்படிங்கிறதுக்காக இந்த பராசக்தியை பெருசாக எழுதுகிறாங்க. ஆனால் அந்த படம் வெற்றி பெற்றதுக்கு காரணமே சிவாஜி கணேசனின் வசன உச்சரிப்பு தாங்கிறது இவங்க மறைச்சிட்டாங்க. அந்த படம் வெற்றியடைய காரணம் சிவாஜி கணேசனின் வசன உச்சரிப்பு. ஸ்டாலினுக்கே தெரியாத விஷயத்தை சொல்கிறேன், கனிமொழிக்கும் தெரியாத விஷயத்தை சொல்கிறேன், உதயநிதிக்கும் தெரியாத விஷயத்தை சொல்கிறேன். 52 அந்த வெளி 52 53 பராசக்தி வரும்போது நடந்த கதை என்ன தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? அதாவது அந்த படத்தை வந்து அந்த இது வந்து கருணாநிதி வசனம் எழுதி வைத்திருந்தார். அது நல்லா ஓடுச்சு. நல்லானா அந்த வசனங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் பிரபலமாச்சு. நாடகமெல்லாம் போட்டாங்க, பிரபலமாச்சு. சினிமாவை எடுக்கணும்னாங்க. அப்போ வந்து சிவாஜி கணேசன் வந்து ஒரு மேடை நாடகத்தில் நடித்து பேசும்போது அவருடைய உச்சரிப்பு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. இவரைத்தான் இந்த படத்தில் கதாநாயகனாக போட வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். பெருமாள் முதலியார் அப்படிங்கிறவர் தான் அந்த படத்துக்கு தயாரிப்பாளர். அண்ணா தான் என்ன பண்ணார், இந்த வசனம் வந்து நாடகத்தில் நல்லா இருந்தது, சினிமாவை எடுக்கணும்னா வசனம் நல்லா உச்சரிக்கக்கூடிய ஒருத்தர் வேணும், அந்த பையனை சிவாஜி கணேசனை போடுங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் சிவாஜி கணேசனை அந்த படத்தில் நடிக்க விடக்கூடாது, போடக்கூடாது என்பதை ஆரம்ப கட்டத்திலிருந்து எதிர்த்தவர் கருணாநிதி. ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அப்பாவை நாங்கள் குறைச்சி பேசணுங்கிறதுக்காக சொல்லலை. 50களில் இருந்த திரைப்படத்துறையில் இருந்தவங்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், உங்கள் அப்பா வந்து சிவாஜி கணேசனை போடக்கூடாதுன்னாரு. அப்போ அவர் வேறு ஒருத்தரை, அவர் பேரை நான் சொல்ல விரும்பல, அவர் இறந்துட்டார், அவரைத்தான் அந்த இடத்துக்கு போடணும், அவரும் திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கருணாநிதி அவர்கள் முயற்சி செய்தார். கடைசியாக கருணாநிதி அவர்களே அண்ணாட்ட நேரம் போய் இந்த பையன் வேணாம், வேற ஆளை போடுவோம். ஏன்னா அப்போ சிவாஜி கணேசன் வந்து ரொம்ப ஒல்லியாக இதாக இருப்பார். அப்போ வந்து கருணாநிதி சொன்னது, இந்த பையன் வேணாம் அண்ணா, வேற ஆளை போடுவோம். அவர் சொன்னார், இல்லை தம்பி, அவன் தான் கதாநாயகன் சொன்னவர் அண்ணா. அப்போ மறுபடியும் திரும்பி வந்து தனக்கு வேண்டியவர்களெல்லாம் அண்ணாட்ட அனுப்பி, அண்ணாட்ட சொல்லுங்கள், வேறொரு ஆளை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி அண்ணாவுக்கு அழுத்தம் கொடுத்தார். கடைசி வரை அண்ணாதுரை அவர்கள் பிடிவாதமாக இருந்தால் இவர் தான் ஹீரோன்னு சொல்லி. அப்போ கருணாநிதி சொன்ன வார்த்தைகளை சொல்கிறேன் ஸ்டாலின் அவர்களுக்கு, அண்ணா எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாருப்பா, வேறு வழி இல்லை, சரி அந்த பையனுக்கு கண்ணெல்லாம் ஒட்டி போயிருக்கு, டெய்லி ஆப்பிளை வாங்கி கொடுங்கப்பா, ஒரு 30 நாளைக்கு கொஞ்சம் கண்ணெல்லாம் கொஞ்சம் உப்பட்டும், அப்புறம் படப்பிடிப்பை வைக்கலாம். கருணாநிதி தான் இது சொன்னார். யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டுக்கோங்க. அப்படி ஆரம்பத்திலிருந்தே அவர் அண்ணா அவரை வந்துக்கிட்டு சிவாஜி கணேசனை போடக்கூடாதுன்னு சொன்னவர் கருணாநிதி. அப்போ தான் பெருமாள் முதலியார் தயாரிப்பாளர் சொல்லிட்டாரு, நான் அந்த படத்தை எடுக்கிறதா இருந்தால் சிவாஜி கணேசனை ஹீரோவாக போட்டால் தான் எடுப்பேன், இல்லைன்னா படத்தை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதன் காரணத்தால் தான் சாகும் வரை பொங்கலுக்கு சிவாஜி கணேசன் பெருமாள் முதலியார் வீட்டுக்கு போய் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார்.
அதுக்கு பிறகு இப்போ பிரபு இவங்களே போயிட்டு போயிட்டு வராங்க பொங்கலுக்கு பெருமாள் முதலியார் ஃபேமிலிக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா பெருமாள் முதலியார் தான் அன்னைக்கு வந்து இவர் வந்து சிவாஜி கணேசனை நடிக்க வைக்கணுங்கிறத உறுதியாக இருந்தார். அப்படி வந்தது தான் பராசக்தி. பராசக்தி படம் வந்தவுடன் ஒரு புது பையன் வந்திருக்கான், அவர் உச்சரிப்பு வந்து பிரமாதம் பிரமாதம் என்று பரவலாக பேசப்பட்டது. இது கருணாநிதி வசனத்துக்காக ஓடலை. இந்த படமும் மனோகராவிலும் தான் வசனம் வந்து மிக நன்றாக இருந்தது. காரணம் சிவாஜி உச்சரித்ததால். வேறு யார் உச்சரித்தாலும் அதை வந்து அந்த படம் ஓடி இருக்காது. இதுதான் நடந்த விஷயம். மந்திரி குமாரிக்கு கூட தான் கருணாநிதி வசனம் எழுதினார். எஸ்.ஏ. நடராஜன்கிறவர் வில்லன் வந்து அதை பேசினார். அதை சொன்னது எல்லாம் எதிர்மறையான கருத்துக்கள். அதனால் பராசக்தி வந்து கருணாநிதி அவர்களுக்கு வந்து கருணாநிதி அந்த வெற்றிக்கு காரணம் கருணாநிதி சொல்கிறதே ஒருதலை பட்சமான ஒரு விஷயம். அதை வச்சு படம் எடுத்தால் எப்படி ஓடும், எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இன்றைக்கி இருக்கிற இளைஞன் வந்து இந்தியை படிக்கணும்னு நினைக்கிறான். ஒரு இந்தியை எதிர்த்து இதெல்லாம் கொடுத்தா படம் ஓடுமா? அப்போ ஓட்டப்படத்தை ஓட்டக்கதையை வச்சுக்கிட்டு படத்தை எடுத்துட்டு வந்த உடனே இந்த விஜய் ரசிகர்கள் தான் கெடுத்துட்டாங்க அப்படின்னா யார் நம்புவா? அதனால் தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க, கதையே ஓட்டை கதை. அதனால் அதுக்கு பின்னாடி அது பராசக்தி என்பது வெற்றிக்கு காரணம் கருணாநிதி இல்லை, சிவாஜி கணேசன் தான் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். பராசக்தி எந்த விதத்திலும் இவர்களுக்கு சொந்தமான விஷயம் அல்ல, அதுதான் உண்மை அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, பராசக்தியின் சர்ச்சை இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ வா வாத்தியாரன்னு ஒரு படம் வந்திருக்கு. அதில் வந்து கார்த்திக் நடிச்சிருக்கார். கார்த்திக் சூர்யாவின் தம்பி, அவர் நடித்து அந்த படம் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து கார்த்தி வந்து எம்ஜிஆர் அவர்கள் சமாதிக்கு போய் அவருடைய நினைவிடத்துக்கு போய் மாலெல்லாம் போட்டு கும்பிட்டுட்டு வந்திருக்கார். அது என்ன, இதுவரை கார்த்தி வந்து என்றைக்கு நினைவிடத்துக்கு போனது இல்லையே, இப்போ மட்டும் ஏன் நினைவிடத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அவர் நடித்த படம் வா வாத்தியார் வந்து எம்ஜிஆர் பற்றிய கதை. அதில் வந்து அவர் கெட்டவனாக இருப்பதாகவும் அவருடைய தந்தை வந்து எம்ஜிஆரின் ரசிகராக இருந்ததாகவும் அதற்கப்புறம் எம்ஜிஆரை பற்றி பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு அவர் வந்து எம்ஜிஆர் ரசிகராக மாறினதாகவும் அந்த கதை இருக்கான். யாரும் பார்க்கல. அதனால் இப்போ வந்து அந்த கதை வந்து இப்போ பொங்கலுக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பராசக்தி, இந்த பக்கம் வா வாத்தியார். உடனே எல்லா பேரும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, ஆஹா எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் மறுபடியும் போட்டியான்னு. மறுபடியும் போட்டியெல்லாம் கிடையாது. அதை வந்துக்கிட்டு இவங்க தான் திமுக கூட்டம் தான் அதை அரசியலாக்குது. அதுக்கு வந்து சிவாஜிக்கும் அதற்கும் அந்த போட்டிக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் எம்ஜிஆருக்கு பற்றின கதை அப்படிங்கிறதுனால admk தொண்டர்கள் பார்க்கலாம், எதிர்கட்சி bjp மற்ற எல்லா எதிர்கட்சிக்காரங்களும் அந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா அதில் நல்ல கதையை சொல்லியிருக்காங்க. ஒரு கெட்டவராக இருந்து எம்ஜிஆருடைய இதெல்லாம் பார்த்தவர் குடிக்க மாட்டார், சிகரெட்டை பிடிக்க மாட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நல்லவராக மாறியதாக அந்த படம் வந்திருக்கு. எப்போவுமே நான் சொல்கிறேன், எந்த சினிமா படமாக இருந்தாலும் போய் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற 100 ரூபாயில் வந்து 150 ரூபாயில் பல பேர் வாழ்க்கை அடங்கியிருக்கு. சினிமாவில் நடிக்கிறவங்க, டைரக்டருங்க, டெக்னீஷியனு, அதில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள், தியேட்டருக்காரங்க. அந்த தியேட்டரில் பார்த்தீங்கன்னா சைக்கிள், டூ வீலர்லாம் வைக்கும்போது அங்கே 2 பேரும் வேலை பார்ப்பான், டோக்கன் கொடுக்க. உள்ளே ஒரு கேன்டீன் வைப்பாங்க, அதில் வந்து விட்டு விற்பாங்க. சினிமாங்கிறது பல பேருக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பராசக்தி போன்ற படங்களை நாங்கள் விமர்சனம் செய்யும் போது கூட மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு படத்தை பற்றி தப்பாக சொல்கிறோமே, அதில் பல பேர் வாழ்க்கை இருக்காரு. ஆனால் அதனால தான் சொல்கிறேன், அரசியலாக ஆக்குனீங்கன்னா நம்ம எதிர்த்து பேசணும். அதனால் எல்லா படத்தையும் பாருங்கள். இந்த படத்தில் நல்ல விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க, தாராளமாக போய் பாருங்கள். இங்கே எம்ஜிஆர் சிவாஜி போட்டி அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். படத்தை படமாக பார்க்க வேண்டும். என்னைக்கு அரசியல்வாதி திரைப்பட துறையில் நுழைஞ்சானோ அன்னைக்கு குட்டிச்சவராயிருச்சு திரைப்படத்துறை. ரெட் ஜெயண்ட் என்னைக்கு உள்ளே வந்ததோ அன்னைக்கே திரைப்படத்துறை அரசியலாக்கப்பட்டு விட்டது. இவர்கள் நினைத்தால் ஒரு படத்தை ஓட வைப்பார்கள், இவர்களுக்கு நினைக்கலைன்னா அந்த படத்தை வந்து அதில் பாதாளத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அது மாதிரி ஒரு குடும்பம் வந்து அதை இது பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால தான் சொல்லுகிறோம், நம்ம வந்து திரைப்படம் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். திரைப்படத்துறை ஒரு சில அரசியல்வாதிகள் தாங்கள் கொள்ளையடிக்கும் பணத்தை வெள்ளை பணமாக்க திரைப்படத்துறை உபயோகப்படுத்தக்கூடாது. மறுபடியும் விநியோகஸ்தர்கள் வாழ்வு பெற வேண்டும். சிறிய தயாரிப்பாளர்கள் எல்லாம் மறுபடியும் நல்ல நிலைக்கு வர வேண்டும். அப்படி வர வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற திமுக அந்த உதயநிதி போன்றவர்கள் திரைப்படத்துறையை விட்டு வெளியில் செல்லணும். 2006 to 2009 11லலாம் வெறும் உதயநிதி மட்டும் திரைப்படத்துறைக்கு வரல. அழகிரி பையன் துரை அழகிரி அவரும் வந்தார், அவரும் படம் எடுக்க போனார். கனிமொழி சாரில் அவங்க சொந்தக்காரவங்களும் வந்தாங்க. எல்லாத்தையும் கொள்ளை அடித்து விட்டு திரைப்படத்துறையை தான் இது பண்ணாங்க. இன்றைக்கி எல்லாரும் இதாகிட்டாங்க. இப்போ இவங்க லைக்காவே காலி ஆகிட்டாங்க. வெறும் இவங்க மட்டும்தான், உதயநிதி மட்டும்தான் ரெட் ஜெயண்ட்டை வைத்து கொண்டு அரசியலாக்கி கொண்டிருக்கிறார். எல்லா படத்தையும் பாருங்கள். அப்போதுதான் பல தொழிலாளர்கள் வீட்டில் வந்து அடுப்பு எரியும். பல திரைப்படங்களை அரசியலாக்க வேண்டாம் அப்படிங்கிறத உதயநிதிக்கும் திமுகவை சேர்ந்தவர்களுக்கும் செய்தியாக விடுக்க விரும்புகிறோம். அடுத்தது எடப்பாடி சொல்லியிருக்கார், அதாவது ஒரு புதிய கட்சி கூட்டணியில் இணையும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எல்லாரும் குழப்பிக்கிட்டு இருக்காங்க, புது கட்சி யார், அது எப்படி இணையும் அப்படின்னு. இதுக்கிடையில் இடைத்தரகர்கள் பல பேர் அந்த புது கட்சி யாரும் இல்லை, விஜய் கட்சி தான் அதிமுகவுடைய கூட்டணியில் இணைய போகுதுன்னு பொருளையை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
விஜய் கட்சி எப்படி அதிமுகவோட இணையும்? அவருக்கு விஜய்க்கு வந்து இப்போ வந்து ஜூனியர் விகடனில் இன்றைக்கி ஒரு செய்தி வந்திருக்கு. டெல்லி வட்டாரத்தில் 25% அவருக்கு ஆதரவு இருக்கிறது, அதனால் நீ எலெக்ஷன்லேயே நிறுத்தாத, நிற்காதன்னு அவரை பயமுறுத்துவதற்காகத்தான் இந்த சென்சார் இது பண்ணுது அப்படின்னு எல்லாம் செய்தி வருது. அப்போ விஜய்க்கு ஆதரவு அதிகமாக இருக்கும்போது அவர் போய் எப்படி அதிமுகவில் இணைவார்? அதிமுகவில் இணைஞ்சால் அங்கே பாஜக இருக்காங்க, மைனாரிட்டி ஓட்டெல்லாம் இவருக்கு விழுகாது. அப்போ எந்த சூழ்நிலையிலையும் அவர் போய் இணைவாரா? அரசியல் தெரியாதவர்கள் பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்பி விட்டுருக்காங்க. ஒன்று புரிஞ்சுக்கங்க, விஜய் வந்து என்றைக்கும் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே bjp இருக்குது, இந்த பக்கம் திமுகவில் சேர மாட்டார். அவர் ஒரு தனி அணியாகத்தான் நிற்பார். அவருக்கு 20-25% மேல் மக்கள் ஆதரவு இருக்கிறது. இதை நாங்கள் எடுத்த எங்களுடைய சர்வேயில் அவருக்கு நல்ல ஆதரவு இருக்குது. காரணம், மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. எல்லாருமே எல்லாத்தையும் பார்த்தாச்சு, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமேன்னு நினைக்கிறாங்க. அதனால தான். அதனால் அதிமுகவில் புதிதாக இணைய போகும் கட்சி வந்து தேமுதிக. அதைத்தான் எடப்பாடி சொல்லியிருக்காரு. இதே உங்கள் இதுக்குள்ளே பெரிய இதாக்கி இதில் annamalai சொல்கிறார். போக போக என்ன ஆகுமா, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் வருங்க, இது வந்து இந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் விஜய்க்கு இது தாவேக்காவுக்கும் தான் போட்டி இருக்கும், திமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் annamalai என்ன சொல்கிறார், திமுகவை விட்டு கொடுக்க மாட்டார். என்ன சொல்கிறார், இல்லை இல்லை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டியான், விஜய்க்கு ஒன்றுமே இல்லை. ஒரு அரசியல் ஞானம் தெரிஞ்சவங்க இப்படி பேசுவாங்களா? மக்கள்கிட்ட பேசுகிறீங்களா இல்லையா? திமுகவுக்கு அவ்வளவுக்கு இதாக இருக்குது, செல்வாக்கே இல்லை. மக்கள் வந்துக்கிட்டு மிகப்பெரிய வெறுப்பில் இருக்காங்க. சாரில் இவங்க போடுற கள்ள ஓட்டு இதாகி போச்சு. எல்லோரும் வந்து திமுகவை வந்து விமர்சனம் செய்கிறாங்க. திமுகவை யாருமே விரும்புவதாக இல்லை. அதனால் அதிமுகவுக்கு இது திமுகவுக்கு கொடி தூக்குவதற்காக annamalai திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி என்று திமுகவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். இதுதான் உண்மை. அதனால் மூன்றாவது கட்சியாக புதிய கட்சி வந்து அதிமுகவில் சேர்வது வேறு கட்சி, விஜயுடைய கட்சி இல்லை. இந்த தேர்தலில் உண்மையான போட்டி அதிமுக bjp கூட்டணிக்கும் தவெக விஜய் கூட்டணிக்கும் தான் நடக்க போகுது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கங்க. யார் சொன்னாலும் நம்பாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு காங்கிரஸே உங்களை விட்டுட்டு போயிடணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இவர் ட்விட்டரில் ராகுல் காந்தி விஜய்க்கு ஆதரவாக போட்டார். லேப்டாப் கொடுக்குற இதில் அவர் ஸ்டாலின் விஜய் இவர் ராகுல் காந்தியை கூப்பிட்டு நீங்கள் கலந்துக்கணும்னு சொன்னதுக்கு அவர் வரலை. இப்போ கூட வந்திருக்கார் ஊட்டிக்கு பொங்கல் விழா கொண்டாட ராகுல் காந்தி. அவரை பார்ப்பதை தவிர்த்து விட்டார்.
ஸ்டாலினை பார்க்குறத தவிர்த்து விட்டார். அதோடு உங்களுக்கு பராசக்தியில் காங்கிரஸை போட்டு மிக மிக மோசமான கட்சின்னு சொல்லி சித்தரித்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது திமுக கூட்டணி இது வந்து கலகலத்து போய்விட்டது. காங்கிரஸே விஜயுடன் சேரப்போகிறார். இதுதான் இந்த 26 தேர்தலில் நடக்கப் போகும் விஷயம். அதனால் எந்த காலத்தை கொண்டும் இனி திமுக தமிழ்நாட்டில் தலையெடுக்க முடியாது. போட்டி தவெகவிற்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்கும் தான் இருக்க முடியும். பாஜகவின் தலைவர்கள் மட்டும் காலை வராதீங்க. அவ்வளோ பெரும் சுயநலவாதிகளாக இருந்து திமுகவுக்கு மறைமுக உதவி செய்து கொண்டு காலை வாரி கொண்டிருக்கிறீர்கள். காலை வராமல் ஒழுங்காக நீங்கள் இருந்தீங்கன்னா அப்போ தான் அதிமுக கூட்டணி பலப்படுத்தப்படும் அப்படிங்கிற கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்கிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.